Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா மோஸ்ட் டிமாண்டபிள் கேரளா செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அகைன் ரீஸ்டாக் வந்திருக்க ஐட்டம் மட்டும் காமிக்க போகிறோம். ஒரு சிம்பிளாக ஒரு லிமிடெட் கலெக்ஷன் மட்டும் ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் மட்டும் காமிச்சிடுறேன். ஒரு சூப்பரான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய collections, most demanded collection. Single double layer composite, single layer composite எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் ரீஸ்டாக் வந்திருக்கு. ரீஸ்டாக் வந்திருக்க டிசைன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் அப்டேட் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரி புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. வேர்ல்டில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அப்ராட்லேருந்து புக் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் பல்காக ஆர்டர் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். வாங்க ஒவ்வொரு ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்த்துடலாம். எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஒரு ஜிமிக்கி. இது ரொம்ப சூப்பரான ஒரு ஜிமிக்கி. செவன் ஹண்ட்ரட் இதோட காஸ்ட்டு. இந்த ஜிமிக்கி தான் நம்ம இந்த வீடியோக்கு வந்து கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. அழகாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். எல்லா வீடியோஸுமே இடையில இடையில ஒரு ஃபோர் ஃபைவ் வீடியோஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வீடியோஸும் செக் பண்ணி பாருங்க. எல்லா வீடியோஸ்லுமே வீடியோ எண்டில் தான் வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். அதனால கண்டிப்பாக செக் பண்ணிட்டு உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுக்குறோம், பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரும் கொடுக்குறோம். இதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஆஃபர் ப்ரைஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கலாம். வாங்க டிசைன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் லேயர் ஹாரம் மட்டும்தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சிங்கிள் லேயரில் ஹாரம் மட்டும் வேணும், நெக்லஸ் வேணாம், சிம்பிளாக ஹாரம் மட்டும் வேர் பண்ணால் போதும், ஹாரம் மட்டும் இருந்தால் கொடுங்க நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்காக இந்த சிங்கிள் லேயர் ஹாரம் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா லாங்காக வந்துடும். தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். இந்த செயின் பேட்டர்ன் வரைக்குமே உங்களுக்கு தேர்ட்டி தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். எக்ஸ்ட்ரா பேக் செயினோட சேர்த்து thirty five above thirty five inches வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணால் நல்ல லாங்காக வரும். சிங்கிள் லேயரில் ஹாரம் எப்போவுமே வந்து கொஞ்சம் லாங்காக நார்மலாக வர லாங் ஹாரமை விட கொஞ்சம் லாங்காகவே வரும். சூப்பரான ஒரு பட்டன், ரொம்பவே நீட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best offer price thousand one fifty plus shipping. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு அவன் எங்கேயுமே வாங்க முடியாது. ஹாரம் மட்டும் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு thousand five hundred thousand six hundred ஹாரம் மட்டுமே சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற wholesale price just thousand one fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே இந்த மேங்கோ பேட்டர்ன் மட்டும் மாறி வரும். இந்த மேங்கோ டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மேங்கோ டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆகி வரும். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறீங்களா, கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறீங்களான்னு மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thousand one fifty plus shipping. அதிலே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோவில் லீஃப் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே லீஃப் மாதிரி கட்டிங்கில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். நீட்டாக ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் நெக்லஸ் வேணும்னாலும் போடலாம், இல்லை ஒரு சின்ன ஷார்ட் செயின் மட்டும் போட்டால் கூட நல்லா அழகாக இருக்கும். Thousand one fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா சிங்கிள் காம்போ செட்டு பார்த்துடலாம். சிங்கிள் லேயரில் காம்போ செட்டு பார்த்துடலாம். சிங்கிள் லேயர் அப்படிங்கிறது இந்த பால் மாதிரி வர்றதா. இதிலே one layer, two layer, three layer, அந்த எத்தனை லேயர் வருதோ அதை பொறுத்து அது ப்ராடாக வரும். ஓகேங்களா? இது வந்து சிங்கிள் லேயர், டூ லேயர் தான் வந்து அதிகமாக வந்து கேட்டுகிட்டே இருக்க மாடல். த்ரீ லேயர்ஸும் இப்போ நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. த்ரீ லேயர் வந்து ஸ்டாக்கே கிடைக்கல. கண்டிப்பாக ஸ்டாக் வந்தோடனே வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். த்ரீ லேயர் மட்டும் சூப்பரான ஒரு காம்போ. அப்படியே காம்போவாக வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹாரம் மட்டும் வியர் பண்ணுறதுக்கும் காம்போவாக வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே சேமாக நீங்கள் ஹாரமும் நெக்லஸும் சேர்த்து வியர் பண்ணும்போது லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு collection. Thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் காம்போ செட்லேயே இன்னொரு மேங்கோ டிசைன். மேங்கோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிளைன் டைப்பில் நடுவில் சிம்பிளாக கட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாக வந்துடும். ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அந்த மேங்கோவில் வந்து உங்களுக்கு லீஃப் மாதிரி சைட் கட்டிங் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். நெக்லஸ் ப்ளஸ் ஹாரம் சேர்த்து காம்போவாக வந்துடும். நீங்கள் காம்போவாக புக் பண்ணும்போது இன்னுமே ப்ரைஸ் காஸ்ட் உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். தனித்தனியாக ஹாரம் தனியாக நெக்லஸ் தனியாக வாங்கும் போது ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் வரும். நம்ம காம்போவாக போடும்போது ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக தான் போடுவோம். மேக்ஸிமம் காம்போவாக புக் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட் ஆஃபராக இருக்கும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பேட்டர்ன் தான். சிங்கிள் லேயரு லக்ஷ்மி பேட்டர்ன். இந்த பெண்டன்ட்ல லக்ஷ்மி டிசைனோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் வந்திருக்கு லக்ஷ்மி பேட்டர்னில். ரொம்பவே அழகான ஒரு டிசைன், எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய மாடல் மட்டும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நார்மல் பெண்டன்ட் இல்லாமல் இந்த மாதிரி லக்ஷ்மி வச்சு வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு price. Thousand eight fifty plus shipping.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் மேங்கோ டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதில் நடுவில் வந்து உங்களுக்கு திலகம் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே பென்டென்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் பென்டென்ட்டோட ரொம்ப அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சேம் ஹாரம் நெக்லஸ் சேர்த்து உங்களுக்கு காம்போவாக வந்துடும். Thousand eight fifty plus shipping, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ லேயர் காம்போ தான். டபுள் லேயரில் உங்களுக்கு வந்துடும். இந்த பால் இன்னும் கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். சிங்கிள் லேயர் ரொம்ப தின்னாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டபுள் லேயரில் புக் பண்ணிக்கலாம். பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு பென்டென்ட்டு, டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கும். மேங்கோ டிசைனும் நல்லா யூனிக்காக நீட்டாக பண்ணியிருக்காங்க. கட்டிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக வந்துடும். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த காம்போ செட்டு பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்லஸ் அண்ட் ஹாரம் சேர்த்து செட்டாக உங்களுக்கு வந்துடும். செட்டாக வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த ஒரு செயின் கூட வியர் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இந்த நெக்லஸ் இந்த ஹாரம் மட்டும் வியர் பண்ணாலே நல்ல பார்வையாக கழுத்து நிறைய இருக்கும். Thousand seven ninety plus shipping. Double லேயரில் இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா மேங்கோல உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். சேம் இதே டிசைனில் சிங்கிள் லைன் காமிச்சோம். சேம் அதே பேட்டர்ன்லேயே டபுள் லேயர்லேயே அவைலபிள் இருக்குது. டபுள் லேயர் காம்போவில் வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்வையாக பெருசாக தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். Thousand seven ninety plus shipping. Kerala பேட்டர்ன்ஸை பொறுத்த அளவுக்கு வந்து நல்ல பார்வையாக இருக்கும், லைட் வெயிட்டடாகவும் இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு நல்ல பார்வையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மா மேங்கோ டிசைன் வந்து பிளெயினாக வரும். இதெல்லாம் ரெகுலர் ஐட்டம். இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸாகவே நம்ம ரீஸ்டாக் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்க ஐட்டம். எப்போவுமே மூவ் ஆகிட்டு இருக்க ஐட்டம் இதெல்லாம். இதுக்கெல்லாம் வந்து எப்போவுமே அடுத்து வந்து எவ்வளோ டிசைன்ஸ் வந்தாலும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரெகுலராகவே மூவ் ஆகிட்டே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand seven ninety plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மேங்கோ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பிளைன் மேங்கோ டிசைன் வந்துடும். பிளைன் மேங்கோலேயே ஒரு ஸ்மால் ஸ்மால் கட்டிங் கொடுத்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லா டிசைன்ஸுமே அவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸ். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் வரும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ புக் பண்ணிக்கலாம். Thousand seven ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டூ லேயர்ஸ் செட்டுலேயே நடுவில் வந்து மேங்கோ டிசைன், உள்ள ஒரு மேங்கோ வர மாதிரி கட்டிங்கோடு கொடுத்துருக்காங்க. கீழே பென்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே பேட்டர்னில் நெக்லஸும் வந்துடும். இப்போதைக்கு என்னென்ன டிசைன் அவைலபிள் இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அப்பப்போ நம்ம நியூ ஸ்டாக்கு, ரீஸ்டாக்கு ஐட்டம்ஸ் எல்லாமே அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ லேயர் காம்போ செட் தான். த்ரீ லேயரில் இந்த ஒரே ஒரு டிசைன் மட்டும்தான் இருக்குது. இன்னும் வேறு ஸ்டாக் வரல. வந்த உடனே அப்டேட் கொடுத்துட்றேன், ஷார்ட்ஸில் கூட போட்டுறேன். இந்த டிசைனில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய பென்டென்ட்டாக நல்ல பார்வையாக இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய டிசைன். அது மட்டும் இல்லாமல் இந்த பென்டென்ட் வந்து நல்ல ஒரு ஹார்டின் டிசைனில் அந்த ஹார்டின் வந்து நல்ல பார்வையாக த்ரீ டி டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்ல லுக் வைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். நீங்கள் நார்மல் பெண்டன்ட் வியர் பண்ணுறதுக்கும் இந்த பெண்டன்ட் வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ப்ராடான ஹெவியான ஒரு ஹாரம் necklace set, three layer combo set, நல்லா ஹெவியாக இருக்கும். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து நீங்கள் வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நல்லா கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபோர் லேயர் ஹாரம் மட்டும்தான் பார்க்குறோம். ஃபோர் லேயரில் ஹாரம் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு செட்டு, நல்லா கிராண்டாக இருக்கும். ஒரு ஹாரம் மட்டும் நீங்கள் வியர் பண்ணாலே அவ்வளவு கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். சூப்பரான ஒரு பேட்டர்ன். நிறைய பேர் வந்து ஃபோர் லேயரில் ஹாரம் மட்டும் கேட்குறீங்க. இப்போ ரீசெண்டாக அதிகமாக வந்து ஃபோர் லேயர் ஹாரம் நிறைய என்கொயரிஸ் வருது. அதனால இந்த ஃபோர் லேயர் ஹாரம் மட்டும் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல ப்ராடாக ஹெவியாக இருக்கக்கூடிய ஐட்டம், ரொம்ப சூப்பராக இருக்கும். லென்த்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணும்னா கூட சேர்த்து போட்டுக்கலாம். ஏன்னா ஹாரம் அப்படிங்கிறதுனால நல்லா இன்னும் கொஞ்சம் இறக்கி போடணும்னு விருப்பப்படுறவங்க டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் செயின் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த செயின் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி லென்த்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட price just two thousand one ninety plus shipping, ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் வாண்டட் ஹாரம் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டாக வியர் பண்ணக்கூடிய ஹாரம் கலெக்ஷன்ஸில் அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணுற ஐட்டம். திருப்பி திருப்பி நம்ம ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த ஐட்டம் திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு ஹாரம் போட்டாலே அவ்வளோ அழகாக நியூ பேட்டர்னில் நல்லா நச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு ஹாரம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸாக நான் வந்து அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். எப்போவுமே வாங்கின கஸ்டமர்ஸே திரும்ப திரும்ப அவங்க ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹாரம் திரும்பியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டி பீசஸ் வரைக்கும் வந்திருக்கு, புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு ஹாரம் மட்டும் நல்ல பார்வையாக இருக்கணும், லைட் வெயிட்டடாக இருக்கணும், பட்ஜெட்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஹாரம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price just two thousand five hundred plus shipping, ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
ரொம்பவே சூப்பரான ஹாரம் இது. இந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் கூட இந்த அளவுக்கு பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான இந்த கட்டிங் ஒர்க்கு. இந்த ஹாரம் கிடைக்கிறதே கஷ்டம். இந்த கட்டிங் ஒர்க் அதிகமாக இருக்கனால ரொம்ப டேமேஜ் வருதுன்னு ஹாரம் மேக் பண்ணுறவங்களே பண்ணுறது கிடையாது. நம்ம வேணும் வேணும்னு கொஞ்சம் கம்பல் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கிராண்ட் ஹாரம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வீடியோக்கான கிவ்அவே வின்னர்ஸ் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வரைக்கும் நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு. வின்னர்ஸ் வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பார்த்துடலாம். ஃபார்மிங் டாலர் செயின்ஸ் வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Jayashree double one nine seven, like number eighty two, super collection sister. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் முகப்பு செயின்கான வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Chithirai Lingam V S seven one N, one one two like, forming முகப்பு chain collection super. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து one gram collection best offer price. இந்த ஹாரம் நெக்லஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தலாம். இந்த வீடியோ இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Suvitha Subramanian nine three one three, like number sixty five. எல்லா கலெக்ஷனும் நல்லா இருக்கு மேம். Thank you sister. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் டாலர் செயின்ஸ்க்கான வீடியோ தான். ஐம்பொன் dollar chains thirty to fifty percent offer. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Soundar three zero double eight one two seven, super collection, affordable price. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா ஐம்பொன் அட்டிகைக்கான we winner பார்த்துடலாம். ஐம்பொன் அட்டிகை மொத்த விலைக்கு கிடைக்கும். இந்த வீடியோக்கான வின்னர் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Sri Veena C five Q, like number fifty five, beautiful collection. Thank you sister. ஒரு அஞ்சு வீடியோக்கு இந்த வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வின்னராக செலக்ட் ஆனவங்க உங்கள் கிஃப்ட்டை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.